உயில் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் நமக்குள்ள நிறைய இருக்குது. ஒருத்தர் கேட்டிருக்காரு, எங்கள் அப்பா அவ உயிலில் ஆண் வாரிசுகளான எங்களுக்கு மட்டுமே எழுதி வச்சிருக்காரு சொத்து யார் யாருக்கு எது எது போகணுன்ட்டு. ஆனால் பெண் வாரிசுகள் யாருக்குமே எழுதி வைக்கலை. அவங்க கேஸ் போட்டாங்கன்னா அவங்க பக்கம் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் அவர் குறிப்பிட மறந்தது என்னென்னா, அந்த சொத்து அவங்க அப்பாவே சுயமாக சம்பாரித்த சொத்தா இல்லை முன்னோர்களுடைய சொத்தா அப்படிங்கிறத பற்றி குறிப்பிடவே இல்லை. ஏன்னா அதை பொறுத்து தான் பெண்களுக்கு வாரிசு உரிமை, உயிலின்படி வாரிசு உரிமை, உ உயிலில் அவங்க பேர் இல்லைன்னா கூட சொத்துல வந்து பங்கு கேட்க முடியுமா அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதுவே வந்து அவருடைய முன்னோர்கள் சொத்து, அதாவது நான்கு தலைமுறைக்கு உட்பட்ட சொத்து, இவர் இவருடைய அப்பா, அவங்க தாத்தா, அப்புறம் கொள்ளு தாத்தா, அப்படியே அந்த வரிசையாக ஆண் வாரிசுகள் வரு வரிசையில் ஒரு நாலு தலைமுறையாக வந்து கொண்டிருக்க குடும்ப சொத்துக்கள்லாம் வந்து மூதாதையர் சொத்து அப்படின்னு சொல்லப்படும். அந்த மூதாதையர் சொத்துல ஒரு பெண்ணுக்கு கண்டிப்பாக உரிமை இருக்கிறது. ஆணுக்கு அந்த ஆண் வாரிசுக்கு நிகராக பெண் வாரிசுக்கு உரிமை இருக்கிறது. இதுவே அவங்க அப்பாவோட சுய சம்பாத்திய சொத்தாக இருந்ததுன்னா அவர் தன்னுடைய விருப்பம் போல் உயிலில் தனக்கு பிடித்தமான ஆண் வாரிசுகளுக்கு மட்டுமே எழுதி வைக்கலாம். ஆனால் இதுவே வந்து முன்னோர் அவருடைய மூதாதையர் சொத்து அவருக்கு வந்து சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக அந்த சொத்தை வந்து ஆண் வாரிசுகளை விட்டுவிட்டு, பெண் வாரிசுகளை விட்டுவிட்டு ஆண் வாரிசுகளை மட்டுமே கொடுக்க முடியாது. அதை பொறுத்த வரைக்கும் அவங்க சேலஞ்ச் பண்ணி போகலாம். முதல்ல உ அப்படியே சுய சம்பாத்திய சொத்தில் உயில் எழுதியிருந்தாலும் கூட சில பேரை விட்டுட்டு சில வாரிசுகளை விட்டுட்டு சில வாரிசுகள் கொடுத்துருந்தா அந்த உயில் எந்த அளவுக்கு அவருடைய சுய நினைவுடன் சுய சிந்தனையுடன் எந்த விதமான அந்த பெனிஃபிஷரிஸ் அந்த சொத்தில் வந்து அனுபவிக்கக்கூடியவர்கள் யாரும் யாருடைய தூண்டுதல் இல்லாமல் தன்னிச்சையாக நல்ல சிந்தனையோட மனநிலையுடன் அவர் அந்த அந்த உயிலை எழுதினார் அப்படிங்கிறது வந்து நீதிமன்றத்தில் அவங்க.